Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இஞ்சியை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி புளி இஞ்சி தான் பண்ண போகிறோம். நம்ம புளி இஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இஞ்சி சீசன், நிறையா இஞ்சி கிடைக்கிறது. அதனால் இஞ்சி வாங்கினதில் நிறையா இவ்வளோ இருந்தது. அப்பப்போ வாங்கி சேர்த்து வச்சதுலேயும் இவ்வளோ இருந்தது. அதனால் வேஸ்ட்டாக போக வேண்டாமேன்ட்டு புளி இஞ்சி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 3 வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுட்டுருக்கேன். 6 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுட்டுருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். பார்த்தீங்களா, ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம். இதுக்கு மேலே தூவறதுக்கு நம்ம கரமது பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, மேல் பொடி, அந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டு பண்ணினானா நல்லா அது சேர்ந்து கிரேவியாக வரத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி பருப்புலாம் போட போகிறதில்ல. பருப்புலாம் போட்டால் அந்த புளியில் ஊறி ஒரே புளிக்கும், ஊசி போயிடும், வச்சுட்டு இருந்து சாப்பிட முடியாது. அதனால் இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், நம்ம புது பாத்திரம் இண்டஸ் வேலி வாங்கினோம்ல, அந்த பாத்திரத்தில் ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போது அதில் நம்ம புளியை கடுகு சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன். இதால் 2 போட்டால் ஒரு ஸ்பூன், அதனால் 4 போட்டிருக்கேன், 2 ஸ்பூன். அது கடுகு.
நல்லா வெடிக்கட்டும், கடுகு பார்க்கலாம்.
இப்போது கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போது கிள்ளி வச்சுருக்கிற காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு அதுலேயே இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். வெடிக்கும் பச்சை மிளகாய். பெருங்காயம் நம்ம எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம்னா 5 நிமிஷத்தில் இந்த புளி இஞ்சி ரெடி ஆகிடும். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சிம்மில் வச்சே பண்ணுங்க.
இப்போது இந்த இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி உப்பை சேர்த்துக்கலாம். இந்த புளிக்கு தக்கன உப்பு, இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்துன்னு கூட சேர்த்துக்கலாம். நிறையா ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் இது இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் எல்லாம் பொரிஞ்சிடுது நல்லா எண்ணெயில். இப்போது நம்ம துருவி வச்சுருக்கிற இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சியை சேர்த்து ஒரு பரத்து பரத்திக்கலாம். இப்போ இதில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லா சுவையும் கலந்துருக்கும். இஞ்சி தொக்கு இது மோரஞ்சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் புளி இஞ்சி. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி ஜலத்தை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். பண்ணி நம்ம இதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம்னா 5 நிமிஷம்தான் அடுப்பில், ஈஸியாக ஆகிடும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இதுவாகிடுது.
இப்போது இந்த ஸ்டேஜில் இதோ நம்ம புளியை நல்லா அதை வருது இங்கே காட்டு. புளியை நல்லா கரைச்சி கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். மீதி இந்த புளியை இதுலேயே நான் இன்றைக்கி சாத்துமது பண்ணிவிடுவேன், வேஸ்ட் ஆக்க மாட்டேன். இப்போ இந்த புளியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இவ்வளோ கெட்டியாக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் புளி வாசனை போக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு, நம்ம குத்தின எண்ணெய் பிரிஞ்சு வரணும். புளி வாசனை போக இது நல்லா கொதிக்கட்டும்.
பார்க்கலாம்.
சிம்மிலேயே வச்சு தான் கொதிக்க விடணும். ஹையில் வச்சிங்கன்னாக்கா தீஞ்சு போயிடும். இது புளி ஜலம் விட்டு புளி வாசனை போக நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா பார்க்கலாம்.
இதில் வெல்லம் சேர்த்துக்கிறவா சேர்த்து பார்த்துலியோண்டு, ஆனால் எங்களுக்கு வெல்லம் சேர்த்தா பிடிக்காது, நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த கடாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பண்ணுறதுக்கு. இது வரைக்கும் சுடவே இல்லை. நல்லா எப்படி பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள், சுடவே இல்லை.
சூப்பராக இருக்குது. பர்சனலாக எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
ஆமாம், நீங்களும் இதே மாதிரி இண்டஸ் வேலியில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்.
சரி,
இப்போது இது நல்லா புளி வாசனை போக நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம்.
நல்லா கொதிச்சுடுத்து, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குல்ல.
ஆமாம், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, புளி வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போது நம்ம கரமதி பொடி மேல் பொடி பண்ணியிருக்கோம்ல, மேல் பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். போட்டு கலரினோம்னா வாசனையாக இருக்கும். அது தொக்கு வந்து சேர்ந்தா மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த மேல் பொடி போடுறது. அதில் வந்து ஒன்றும் இல்லை, தனியா, கடலப்பருப்பு, வெந்தயம், மிளகா வத்தல், அது வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நம்ம இந்த சாம்பார்லாம் பண்ணால் மேல் பொடி போடுறதுக்கு, அதுதான் அந்த பொடி தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை போட்டு இப்போது அது கொஞ்சோண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட சூப்பரான இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடும். இது மேலே வேணும்னா நல்லெண்ணெய் குத்திக்கலாம். இதுவே நிறைய எண்ணெய் தேங்கிறது, அதனால நான் நல்லெண்ணெய் குத்தலை, இப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.
Bye friends. இதில்.